YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய குரு கன்னி ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்குறார் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஒன்றாம் வீடு, அதாவது ராசியை வந்து குரு பார்க்குறார். குரு வந்து ஐந்தாவது பார்வையை ராசியை பார்க்கறதுனால பெரிய நல்ல வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. நார்மலாகவே ராசி மேலே குருவுடைய பார்வை படும் பொழுது பல நல்ல யோகங்கள் உண்டு அப்படின்வாங்க. அதுவும் ஐந்தாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான பார்வை அப்படின்னு சொல்லலாம். இந்த பார்வையினால் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் மதிப்பு மரியாதை அப்படின்றது நல்லபடியாக உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதெல்லாம் நெகட்டிவாக போய்கிட்டு இருந்ததோ, தடைகளோடு போய்கிட்டு இருந்ததோ, அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் அழகாக விடுபட்டு நல்லபடியாக திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, குழந்தை பேருக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். வேலையில் பெருசான ஒரு ஏற்றம் இல்லை, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய வேலை வாங்கிக்கிறாங்க, வேலையில் முன்னேற்றம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஆனால் நமக்கு பெருசாக நன்மைகள் இல்லை அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய நபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள், மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது நாள் வரைக்கும் வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ அப்படின்னு ரொம்ப நம்ம பயந்துக்கிட்டே இருந்த காலம் போக, வெளியே வாய்ப்புகள் வந்ததுக்கப்புறம் நம்மளே வேலையை விடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் கூடுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ குருவுடைய பார்வை ராசியில் விழும்பொழுது அதிகபட்சமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சிக்கல்கள் தீர்ந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் இப்போ வரப்போகுது. மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய ஏழாவது பார்வை விழுது. ஏழாவது பார்வை விழுற காரணத்தினால உங்களுடைய தைரியம் கொஞ்சம் அசாத்தியமான தைரியமாக இருக்கும். நார்மலாகவே தைரியம் கூடுதலாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. குருவுடைய பார்வை விழுற காரணத்தினால தைரியம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். விடாமுயற்சிகள், அதாவது ஒரு விஷயம் கிடைக்கலன்னா விட்டுட்டு அப்படியே போகக்கூடிய நபர்கள் கிடையாது. போட்டி போட்டுகிட்டே இருப்பீங்க, அது கிடைக்கிற வரைக்கும் போராடக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிகபட்சமாக போராட வேண்டிய அவசியம் கிடையாது. வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். சகோதர வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவர்களோட நமக்கு அன்பும் ஆதரவும் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். பிரிஞ்சு இருந்தவங்க, அதாவது கொஞ்சம் வந்து வாக்குவாதங்களால் குழம்பி போய் இருந்தக்கூடிய உறவினர்கள் எல்லாமே திரும்ப சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உடன் பிறந்தவர்கள் கூட பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க திரும்பி வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு லவ் பண்ணுறவங்களுக்கு சாதகமாகறதுக்கு உண்டான காலம், அதாவது திருமண வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளால் இருந்த தொல்லைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் போட்டிகளில் ஈடுபடுறவங்க, அதாவது விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடுறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. திடமான மனநிலை, அமைதியான மனநிலைன்றது கண்டிப்பான முறையில் உண்டு. எதையுமே சிந்தித்து ரொம்ப அழகாக பிளான் பண்ணி பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதனால் தோல்விகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வராது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வீட்டில் குருவுடைய பார்வை நமக்கு விழற காரணத்தினால எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா செவ்வாயோட வீடு அப்படின்றதுனால கோவ கணலில் நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த வாய்ப்புகள் கைமீறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதனால் பேச்சில் மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னா போதும், அத்தனையுமே உங்களுக்கு பாசிட்டிவான பாயிண்ட்டாக தான் காட்டுது. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய ஒன்பதாவது பார்வை விழுது. இந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் புத்திர பாக்கியம் கிட்டும். அதே சமயத்தில் நமக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் நமக்கு கைக்கு வரணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பான முறையில் பாக பிரிவினைகள் செய்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வரும். அந்த சொத்து சார்ந்த சிக்கல்கள் ஏதாவது இருக்குது, கோர்ட்டு கேஸுன்னு போயிருச்சு, என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நம்ம வந்து என்னது அதை ஒரு நியாயமான போராட்டங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் வெற்றின்றது உண்டு. வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சொத்து வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஐந்தாம் வீட்டில் எனக்கு ஆல்ரெடி குருவே இருக்குது, அதனால் எந்த ஹெல்ப்புமே பண்ணலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு நீசமாக இருக்கும் மகரத்தில். அந்த காரணத்தினால பவராக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ குருவுடைய பார்வை விழும்பொழுது இது நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்த நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு அடுக்கடுக்காக கிடைக்கிறதையும் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். வேலையில் முன்னேற்றம், பண வருவாய்கள் வர்றது, வெளியில் சமூகத்தில் உங்கள் பேரும் புகழும் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியப்படுறது, உங்கள் மேலே மதிப்பு மரியாதை கூடுறது, இது எல்லாமே அடுக்கடுக்காக நடக்க போகுது. பிரிந்தவர்கள்லாம் வந்து ஒன்று சேருவாங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காகவே எல்லாருமே வருவாங்க. சுப நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப முக்கியமாக குலதெய்வத்தோட அருள் வந்து பூரணமாக கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். போக முடியல அப்படின்னா பிரார்த்தனைகள் நிறைவேற்ற வேணும். அப்படி பண்ண முடியலன்னா வீட்லேயே படையல் போட்டு கண்டிப்பான முறையில் கும்பிட்டுடுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாலே ஐந்தாம் வீடு அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். ஒன்பதாவது வீடு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குருவுடைய அமர்வு இருக்குது. பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல வந்து நமக்கு நார்மலாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா குரு அமர்ந்த இடத்துக்கு பலன்கள் சொல்ல மாட்டாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருகுநந்தி நாடி முறையில் தான் நான் எல்லாத்தையுமே கணிக்கிறேன். பிருகுநந்தி நாடி முறையில் கணிக்கக்கூடிய பலன்களில் குரு அமர்ந்த இடத்துக்கும் அதே பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. ஸோ பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வகையில் நன்மைகள் அப்படின்றத கண்டிப்பான முறையில் கொடுப்பாரு. பித்ருஸ்தானமும் கூட தந்தையின், அதாவது தந்தையோட தொழில் வந்து சிறப்பாகிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தந்தைகிட்ட இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பல நன்மைகள் வந்து சேரத்துக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். நமக்கு சொத்துக்கள் பிரித்து கொடுக்கறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், எதிர்பார்த்த மாதிரி பண வரவுகள், இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலைக்கு போகணும், இல்லை படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தடையின்றி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீட்டில் குரு உட்காந்துருக்கு அப்படிங்கிறதுனால வீடு வாசல் மராமத்து பண்ணி பெருசாக மேலே கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் அதற்கான பண வரவுகள் கூடி கண்டிப்பாக நீங்கள் மேலே வீடெல்லாம் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளும் அதுக்கும் சிக்கலெல்லாம் தீர்ந்து நல்லபடியாக அந்த வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். பித்ருவழியில் வந்து அனுகூலமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து பாக்கியங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல கர்மங்கள் கரெக்டாக வேலை செய்யறதுக்கு உண்டான காலம். வேலை பார்க்குற இடத்துல நல்ல பேர்கள் வாங்கலாம். உயர் அதிகாரிகளோட நட்பு பாராட்டுறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிகபட்சமாக சர்ச்சைகளில் சிக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ தான் ஒரு விடிவு காலம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நல்ல பேர் வாங்குறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். சில பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு உண்டான காலகட்டம். புதிய மருத்துவம் கண்டுபிடிச்சு அது வழியாக நம்ம வந்து ஆரோக்கியத்தை வலுப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி பிளான்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பான முறையில் செய்வீங்க. உங்களோட பிறப்பு கட்டத்தில் ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த 4 இடங்களில் உங்களுக்கு வந்து சூரியன் இருக்க பெற்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளோட நட்பு பாராட்டுறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட ஆதரவு நமக்கு கிடைக்கும், சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கும். அடிக்கடி வந்து பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸும் வந்து வந்து போகும். செவ்வாய் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் பழுது பார்க்கறதுக்கு உண்டான காலகட்டம். அதே சமயத்தில் புதிய வண்டி மாற்றுறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. புதன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவுகள் தாராளமாகும். நிலம் இடம் வாங்கிறதுக்கு உண்டான காலகட்டம். படிப்பு ரீதியான விஷயங்கள் தடையில்லாமல் போகிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். வியாழன் இருக்குது, அதாவது குருவே அங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். சுக்கிரன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த சிக்கல்கள் தீரத்துக்கு உண்டான காலகட்டம். வீடு வந்து வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு வீடு வாங்குறது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். சனி இருக்குன்னா தொழில் ரீதியான வேலை ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய கர்மங்கள் நல்ல கர்மமாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்கும். ராகு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் வந்து கவனம் செலுத்துங்க. திடீர்னு அலுப்பு சார்ந்த ஓய்வு இதெல்லாம் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. மறைமுக வருமானங்கள் வர்றதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். கேது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். கடவுள் சார்ந்த விஷயங்களோட தேடல்கள் இதெல்லாம் இருக்கும். வழிபாடுகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வந்து படையலிட்டு கும்பிடுற பழக்கத்தை வச்சுக்கோங்க. வீட்டில் பண்ண முடியும்னா பண்ணுங்கள், இல்லைன்னா கோவிலுக்கு போக முடியும்னா போங்க. கண்டிப்பான முறையில் போகணும். எப்பயுமே குரு பெயர்ச்சி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக குலதெய்வத்தை நம்ம வந்து கும்பிட்டுட்டு வந்துடணும். அண்ட் நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த வருஷம் பூரா கும்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பனோட வழிபாடும் மகாலட்சுமியோட வழிபாடும் தொடர்ந்து செய்யுங்க. என்ன மாதிரி குடும்பத்தில் சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிக்கல்கள்லாம் சரி செய்து குடும்பத்தை சுபமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கறதுக்கு காரணமான தெய்வங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் துலா ராசிக்கான பெயர்ச்சிகள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.